கைஸ் வேளாங்கண்ணி கிளம்பி நம்ம போயிட்டு வந்தோமா. ஃபுல்லாக இந்த இடத்துலலாம் வந்து கனமழை பெய்யும்ட்டு நியூஸில் சொன்னாங்க.
கண்ணா நீ தூங்கடா, என் கண்ணா நீ தூங்கடா.
சார் தூங்கிட்டா சார். ஆனால் பெய்யவே இல்லை. பட் ஆனால் இப்போ தான் கைஸ் அந்த தூறல் போட ஆரம்பித்து ஸ்டார்ட் ஆகுது போல் கைஸ். மழைலாம் ஃபுல்லாக தூறல்லாம் போட்டுருந்தது. இப்போ தான் வைப்பர் வச்சு திறந்தோம். எப்போ அந்த கனமழை வரோன்றது தெரியல. அதுக்குள்ள வேளாங்கண்ணி எல்லா இடத்துலையும் எல்லா இடமும் ஃபுல்லாக மழை பெய்யணுன்ற நியூஸில் சொல்லிட்டு இருந்தாங்க கைஸ். இந்த மழையில் மாட்டாமல் நம்ம வந்து தப்பிச்சு நம்ம வேளாங்கண்ணி போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம சென்னை போனோம் கைஸ். இன்னும் வேளாங்கண்ணிக்கு வந்து டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. செவன்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் இருக்குது கைஸ். கைஸ் அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு வருங்காலத்தில் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து அடிக்கிற மழைக்கு வந்து நம்ம வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம் கைஸ். அவங்களாம் வந்து வெளியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிறாங்க.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
கைஸ் எல்லாரும் வந்து நைட்டு கண்ணு நைட்டு கண்ணு முழிச்சு எல்லாம் வந்ததுனால எல்லாருக்கும் தூக்கு தூக்கம், அது தூக்கி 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 சொக்கி விழுறோமா. ஆனால் போஸ் வண்டி ஓட்ட வண்டி ஓட்ட அவனுக்கும் தூக்கம் வருது கைஸ். அப்படியே இப்படி போயிடுறாங்க கைஸ். அதுக்கப்புறம் இப்படி இப்படி ஆகி கண்ணெல்லாம் ரெட்டாக இருந்ததா. அதுக்கப்புறம் வந்து நிறுத்திட்டு கடையில் ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகுறதுக்காக ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். அதுக்கு அதுக்கப்புறம் மாமா வண்டி ஓட்ட போகிறாங்க. தான் மாமா அப்படியே சொல்லு சொல்லுன்னு ஓட்ட போகிறாங்க மாமா.
டேய் சும்மாறா.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன். பௌ காய்ஸ் வேளாங்கண்ணி அப்படியே போயிட்டு இருந்தோமா இந்த வழியா அப்படியே இங்கே பார்த்தோன்னா கருவாடு கடை இருந்தது கைஸ். ஸோ கருவாடு வாங்கலாம் வந்து கைஸ். இங்கே பாருங்க கைஸ் எவ்வளோ விதவிதமான கருவாடுகள்லாம் இருக்குதுன்றத. ஏற்கனவே வந்து ஏதோ அந்த கடை இருக்குல்ல, அந்த கடையில் வாங்கணும். அதுக்கப்புறம் அப்படியே போகும்போது அது நான் வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் அப்படியே போகும்போது இந்த கடையிலே வந்து நல்லா சூப்பராக இருந்தது கருவாடு பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த கடையில் நின்று இந்த கடையில் நம்ம வாங்குறோம் கைஸ். நல்லா வித்தியாச வித்தியாசமான கருவாடுலாம் இருக்குது கைஸ். இப்போ பாருங்க, நான் சுறா கருவாடு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க கைஸ் எவ்வளோ பெரிய கருவாடு. ஓ இவ்வளோ இங்கேருந்து ஆரம்பிச்சு இவ்வளோ தூரத்துக்கு கருவாடு இருக்குது கைஸ். அவ்வளோ பெரிய கருவாடு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து உங்களுக்கு பார்க்குறேன் கைஸ்.
கர்ம கர்மா என்ன இப்படி நாறுது?
கைஸ் ஐநூறுரூவா ஆயிடுச்சு. ஐநூறுரூவா கொடுத்துட்டோம் கைஸ். காரில் வந்தீங்கன்னா அந்த கருவாடு எங்கேயாவது வாங்குனீங்கன்னா நாத்தா வராமல் இருக்கிறதுக்கு ஒரு இடம் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த இடத்துல நீங்கள் வைங்க. எங்கன்னா
நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், ஒன்றும் செஞ்சிடாதீங்க.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அச்சிம்பே.
நாத்தா வராத ஒரு நம்பிக்கையில வச்சிருக்கோம்.
அதானே எல்லாம்
போகிறதுக்குள்ள இதுவாகிடும். நாத்தாலாம் வந்துச்சுன்னா ஏதோ இவன் ஏஞ்சல் எனக்குலாம் வாமிட் வராங்க கைஸ். அதனால தான் நம்ம அங்கே வச்சிருவோம். தக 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 தின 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 தாழ தாழன்னு எரியுது கைஸ். ஏதோ சர்ச்சுக்கிட்ட வந்துட்டோம் கைஸ். சர்ச்சு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு, எதுவும் வர முடியல. ஃபோட்டோஸோட எடுத்துக்கிட்டு அப்படியே எல்லாரும் கிளம்பிடுறாங்க. எங்கே பார்த்தீங்கன்னா கும்பல் கும்பலாக இந்த இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. நம்மளும் ஒரு ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படி நம்மளும் கிளம்பிடலாம் இந்த இடத்துலேருந்து.
என்னடா மூஞ்சி இது?
சுத்தமாக பயங்கரமாக வெயில் அடிக்குது. வெயில் அடித்து ஊற்றுது கைஸ் பயங்கரமாக. கைஸ் இந்த சர்ச்சுக்கு எதிர்க்கவே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து முட்டி போட்டு ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க கைஸ். இங்கே நான் ரோடு கிராஸ் பண்ணி உங்களுக்கு நான் போய் காட்டுறேன் கைஸ். ரோடு கிராஸ் பண்ணி போகணும். ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டோன்னா இந்த இங்கே ஒரு சர்ச் இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு சர்ச் இருக்குது. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே வந்து முட்டி போட்டு எல்லாம் நடந்து போயிட்டுருப்பாங்க. எல்லாம் வந்து ப்ரேயர் பண்ணி முட்டி போட்டுட்டு போகிறாங்க பாருங்க. ஃபுல்லாக செம தூரம் கைஸ். இங்கேருந்து அவ்வளோ தூரம் அந்த எண்டு வரைக்கும் போனோம் முட்டி போட்டுட்டு. எல்லாம் வேண்டுதல். அப்படி நம்ம வேண்டாம்னா நம்ம வந்து சைடில் ஏதோ இந்த மாதிரி நம்ம நடந்து போய்க்கலாம். அங்கே ஒரு சர்ச்சு, இந்த இடத்துல ஒரு சர்ச்சு, இங்கே ஒரு சர்ச்சு, இங்கே ஒரு சர்ச்சு, சுற்றி நாலா பக்கமும் நாலு சர்ச்சு இருக்குது கைஸ் வேளாங்கண்ணியில். சூப்பராக இருக்குல்ல பயங்கரமாக கைஸ். இந்த முட்டி போட்டு நடந்து போகிறது வந்து ஒரு கிலோமீட்டர் கிட்டே இருக்கும் கைஸ். இந்த இடத்துலேருந்து அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே அங்கே இருக்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அவ்வளோ தூரம் கைஸ். இங்கெல்லாம் அப்படியே நான் நடந்து போக நடந்து போகிறோம். இங்கெல்லாம் வந்து ஜீசஸ் சிலைகள், அந்த ஹிஸ்ட்ரிலாம் இருக்கும் கைஸ்.
எஸ்டிடி என்ன வரலாறு தானே.
நம்ம அப்படியே அந்த சிலையில அப்படியே பார்த்துட்டு நடந்து போகலாம் கைஸ். இப்போ நான் ஒரு சர்ச்சு கிடப்புறேன். அந்த சர்ச்சுக்குள்ளே வந்து பெரிய ஃபேன் இருக்கும் கைஸ். ஸோ இந்த சர்ச்சுக்குள்ளே தான் பெரிய ஒரு ஃபேன் இருக்கும். மேலே கிட்ட வந்துடும் கைஸ். ரொம்ப தூரம் இருக்குது கைஸ். இங்கே பாருங்க கைஸ் எவ்வளோ தூரம். இந்த வானம் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இங்கெல்லாம் வெள்ளை கலர், இங்கே அப்படியே ப்ளூ கலரு, செம்மையாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
இருக்கு, ஆனா இல்ல.
அங்கிருந்து எங்களுக்கு வந்திருக்கும், இன்னும் அங்கலைக்கு போகணும். இவ தான் ஏஞ்சினி. பார்க்கறதுக்கு அப்படியே கிளவி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
கைஸ். வெற்றிகரமாக நம்ம வந்துட்டோம் கைஸ். அவ்வளோ தூரம் கடந்து இங்கே பாருங்க கைஸ், வந்துட்டோம் பார்த்தீங்களா?
நாங்க ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
நடந்து வர்றது கூட அவங்க முட்டி போட்டு இவ்வளோ தூரம் வராங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா?
கரெக்ட்.
முடியல, நடந்து வரத்துக்கே முடியல இந்த உச்சி வெயிலில். அவங்க அந்த இடத்துல இருந்து முட்டி போட்டு நடந்து வராங்கிறதுலாம் ரொம்ப கடினமான ஒரு விஷயங்க. அப்புறம் பக்கத்துல இங்கே ஒரு சர்ச் இருக்குது கைஸ். இந்த இடத்துல போயிட்டு கேண்டில் வாங்கிட்டு வராங்க சித்தி. இந்த இடத்துல எல்லாருமே ஏதோ பண்ணுறாங்க, ஏதோ எட்டி பார்க்குறாங்க போல கைஸ். அந்த இடத்துல ஏதோ
என்ன தெரிகிறது?
இங்கே ஏதாவது தெரியுதா?
இல்லையே.
இந்த கைஸ் இருக்கு. அந்த இதுக்குள்ள எல்லாம் எட்டி பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
இது கீழ ஒரு செடி தெரியுது, ஒரு லீஃப் தெரியுது,
கிணறு போல கைஸ் இது வந்து உள்ள. கைஸ் நம்ம இப்போ இந்த சர்ச்சிலேருந்து அந்த பெரிய ஃபேன் இருக்கிற சர்ச்சுக்கு நம்ம போக போகிறோம் கைஸ். ஸோ இங்கேருந்து அப்படியே நம்ம லெஃப்ட் எடுத்து போனோம்னாலே அந்த சர்ச் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அங்கே தான் நம்ம போக போகிறோம். அங்கே போய் நான் பெரிய ஃபேனை நான் உங்களுக்கு காட்டுறேன். பிரம்மாண்டமான பெரிய சர்ச். அங்கே ஆரம்பித்து அங்கே முடியுது கைஸ். கைஸ் நான் உங்களுக்கு அந்த பெரிய ஃபேனு பெரிய ஃபேனுன்னு சொன்னேன்ல, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு பெரிய ஃபேனு? ஒரு ஃபேனு, ரெண்டு ஃபேனு, அங்கே மூணு, இங்கே ஒரு நாலு, அங்கே ஒரு அஞ்சு, அஞ்சு பெரிய ஃபேன் இருக்குது கைஸ் இந்த இடத்துல.
அதுக்கு என்னப்பா?
கைஸ் அங்கே பேர் கைஸ் அது பெரிய ஜீசஸ் இல்லை. அந்த இடத்துக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல கைஸ். ஜீசஸ் கையில் காக்கா உட்காந்துருக்கு பார்த்தீங்களா, கை விரல்களில் எப்படி வாசா. கைஸ் இந்த பார்க்கிங்லேருந்து நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே வந்து சர்ச்சோட ரூம்ஸ்லாம் இருக்கும் கைஸ். ஸோ இந்த இடத்துலலாம் இருக்கும். இது எல்லாமே சர்ச்சோட ரூம்ஸ் தான். ஸோ இங்கே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சீப்பாக இருக்கும் கைஸ். வெளியோட ஆதார் கார்டு காட்டி நம்ம வந்து ரூம் புக் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சீப்பாக இருக்கும் கைஸ். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க, ரூம் புக் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
மொத்தமாக சுற்றி பார்க்க முடியல, காட்ட முடியல. ஏன்னா இன்னும் அந்த பக்கம் இந்த பக்கம் நிறைய இடத்துல இன்னும் சர்ச்சஸ்லாம் இருக்குது கைஸ். சுத்தமாக முடியல கைஸ், டயர்டாக இருக்குதா. அதனால் நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து கிளம்புறோம். இங்கே வந்து வேளாங்கண்ணியில் வந்து ஏதாவது உடம்புக்கு நம்ம பிரச்சனைனா நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அது வந்து சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடுவோன்ற மாதிரி சொல்லுவாங்க கைஸ். யாராவது வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. அடிக்கிற வெயிலுக்கு இளநீ குடிச்சா நல்லதுன்ட்டு இப்போ நம்ம வந்து இளநீ குடிக்க வந்திருக்கோம் கைஸ். ஆ கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கொடுங்க கொடுங்க அந்த காலத்தில் இந்த ஐஸ்கிரீம் இருக்கும் கைஸ். இப்போ இந்த இடத்துல இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது கோலா ஐஸ்கிரீம் தானே. இது கண்ணு முன்னாடி நல்லது கெட்டது நான் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கெட்டது நல்லது, இது ரெண்டுத்துல எது வேணும்ன்ட்டு நீங்கள் தான் சூஸ் பண்ணணும்.